சில இடங்கள்ல கடினமா இருக்கு, நான் என்னதான் என்ன நான் திருத்தி பார்க்கறேன் சார், முடியல. சரி, அப்படின்னா நான் என்ன பண்றேன்? இனிமேல் செயலை குறைக்கணும், பேச்சை குறைக்கணும், நண்பர்களை சந்திக்கிறதையும் குறைக்கணும், நிறுத்தணும்னு சொல்லுது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் இதெல்லாம் பண்ணும்போது கூட நம்ம பேட் ரியாக்ட் பண்ணக்கூடிய சூழல் குறையும். அப்படி பண்ணிக்கிட்டே வரணும். பண்ணிட்டு வந்துட்டு தியானத்துல உட்காருறோம், மனசுல ஒரு சங்கல்பம் போடுறோம். சரி, நான் தப்பு பண்ணதான் செய்யறேன், நான் என்னை திருத்த முயல தான் செய்யறேன், சரி முடிந்த அளவு திருத்துறேன், இல்லைன்னா இறைவன் பார்த்துப்போம். எப்ப தன் குறைய நம்ம ஒத்துக்கிறோமோ அப்பவுமே ஆழ் மனசை நோக்கி பயணிக்க முடியும். நல்லா புரிந்து கொள்ளணும். இதை நம்ம திருத்தலை, திருத்தலை, திருந்தலை. ஆனா என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? நான் தவறு செய்கிறேன், என்னை நான் ஒத்துக்கிறேன். I just accept myself. நான் என்ன ஒத்துக்கிறேன்? ஆமா, நான் கோவப்படாது, நான் அப்படி பேசிருக்க கூடாது, பேசிட்டேன். பேசிருக்க கூடாது, பேசிட்டேன். மனசு அப்படி தன் குறைய தான் அறியும் போது தனக்குள்ள ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படும். எனக்குள்ளே நான் ஒரு உடன்படிக்கை, ஏன்னா நான் சமாதானப்படுத்திக்கிறேன். இறைவா என்ன மன்னிச்சு விடு, என்னால முடியல, எனக்கு அவரை பார்த்து அவ்வளவு கோவம். உடனே உள்மனசு சொல்லும், அப்ப அவரை பார்க்காதே, அவ்வளவுதானே, பார்த்தா கோவம் வருது, பார்க்காதே. அவர் எதை சொன்னா எனக்கு பொருட்களை எரிச்சல் வருது, அவர் சொல்ல கேட்காதே. அந்த மூணு குரங்கு இருக்குல்ல, கண்ணை முடிக்கும், காதை முடிக்கும், வாய முடிக்கும். அந்த குரங்கு நாம தான். அந்த மூணு குரங்கு நான் தான், நீங்க தான். இதை நடைமுறைப்படுத்தி விட்டால் தீய குணம் வெளிவரக்கூடிய சூழலை நாம குறைக்கிறோம். அதுவே நமக்கு ஒரு ஆறுதல், தற்காலிக ஆறுதல். அந்த தற்காலிக ஆறுதலோடு கண்ணை போடுங்க. நான் சொல்றது ஒவ்வொன்றையும் அனுபவம். எனக்கு இப்போ சில டைம்ல கெட்ட கோபம், என்ன கோபம், நல்ல கோபம் இல்லை, கெட்ட. அப்புறம் நான் ஒரு பக்கம் உட்காந்து தத்துவம் பண்ணி என்ன நானே ஆற்றுப்படுத்தேன். அப்படி ஆற்றுப்படுத்துற போது அப்படியே சோபல கண்ணப்படி இருந்தா என்னுடைய உள் மையத்தை நோக்கி நான் வேகமா நகர்றேன். எதுக்கு அது சொல்றோம்? நம்மளோட நோக்கம், நாம ஒவ்வொருவரும் நம்முடைய உள் உணர்வு, உள் மையம், சென்டர் கோர், ஒவ்வொன்றுக்கும் உள் மையம் இருக்கு. அதை நோக்கி நான் வேகமா நகர்றேன்.